Hey beauties, welcome to Kanmani Vlog. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா வந்துட்டு குற்றாலம் vlog தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் அப்ளை ஆகுது, லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the video.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
And குற்றாலத்துக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மேப் போட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இன்னும் போய் குற்றாலத்தை ரீச் பண்ணுறதுக்கு இன்னும் வந்துட்டு ஹாஃப் அன் ஹவர் இருக்குது. அண்ட் இங்கே இருக்க சீனரிஸ்லாம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலி இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் நேர்லேயே பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் நான் வந்து கொடுப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள். அதுதான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இந்த சீனரிஸ்லாம் பார்க்கும்போது. அண்ட் இது பார்த்திங்கன்னா பழைய குற்றால அருவிக்கு போகிறதுக்கு இன்னும் 7 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு மென்ஷனே பண்ணிட்டாங்க, ஐந்தருவி சிற்றருவி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு அதை பார்த்துட்டு அப்படியே ஹோட்டலுக்கு வந்து வந்துட்டோம். அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா வந்துட்டு பன் பரோட்டா அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். ஸோ அதை தான் நாங்கள் தேடி வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அதையும் பார்த்தோம். அங்கே பார்த்திங்கன்னா ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இல்லை, பார்சல் வாங்கி காரில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணிட்டோம். அதை தான் சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம் கூகுளெல்லாம் போட்டு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டு அங்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் மாதிரி பார்த்து அதில் உட்காந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹோட்டலுக்கு வந்துட்டோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வந்ததே ரொம்ப லேட்டு. அதுவும் அவங்க சர்வ் பண்ணதும் ரொம்ப லேட்டு. பசியோடு நாங்கள் வந்திருக்கோம். அவங்க சர்வ் பண்ணது ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் சர்வ் பண்ணாங்க. நான் வந்து கொத்து பரோட்டாவும் முருத்தப்பாவும் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். எனக்கு வந்துட்டு ரெண்டுமே வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பவும் நாங்கள் வந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அண்ட் போகிற இடம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த சீனரிஸ் அண்ட் அந்த போகிற இடம் பாருங்கள், அந்த வழி பாருங்கள், எல்லாமே அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய குரங்கோட சேட்டைகள் எல்லாமே நான் அந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ போகிற வேவும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி இந்த சீனரிஸ்லாம் பார்க்கும்போது. கிட்டத்தட்ட இதுக்கு பார்த்திங்கன்னா நான் 7 இயர்ஸ் கழிச்சு வந்திருக்கேன். 9th படிக்கும்போது நான் வந்திருந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தோம் நாங்கள் போகும்போது. கசின்ஸ் கூட போயிருந்தோமா, ஏய் இது உன்னோட ஃப்ரெண்டு, ஏ இது உன்னோட ஃப்ரெண்டு, உன்னோட ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு ஓட்டிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு அப்படி தான் போயிட்டுருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் போகும்போதே வந்துட்டு டைம் வந்துட்டு 4:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு நியர்லி. ஆனால் ஹோட்டல்லையே டைம் அவ்வளோ போயிடுச்சு. கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஹோட்டல்லேயே நாங்கள் இருந்தோம். 1 ஹவர் அங்கே ஹோட்டல்லேயே இருந்துட்டோம். ஏன்னா அவங்க சர்வ் பண்ணது அவ்வளோ லேட்டு. சாரி, இது வந்து 5 o'clockனு நினைக்கிறேன். 5 to 5:30 இருக்கும். எனக்கு எக்ஸாக்டாக தெரில, ஸ்க்ரீனில் வேணால் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அண்ட் அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அப்படியே போயிட்டுருக்கும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே மலை அழகாக தெரிய ஆரம்பிச்சிச்சு. அதையும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஆக்சுவலி என்னடா இவங்க இதையே காமிச்சிட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேருக்கு போர் அடிக்கும். இந்த இயற்கையை விரும்புகிறவங்களுக்கு இது வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். பார்த்திங்கன்னா இப்படி பார்க்கும்போது மாஷாலா ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலி நேரில் இது வந்து விண்டோ ஓப்பன் பண்ணி நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே அவ்வளோ என்ஜாய் பண்ணேன்.
அண்ட் காற்றும் பார்த்திங்கன்னா வந்துட்டு நல்ல அந்த சில் காற்று பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட் டைம் 7 இயர்ஸ்க்கு அப்புறமா, ஐ மீன் நான் அப்போ போனது எனக்கு அவ்வளோ ஞாபகம் இல்லை, இப்போ போனது தான் எனக்கு ஞாபகம் இருக்கா. ஸோ அதை வச்சு நான் விலாக் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இங்கே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் என்ட்ரன்ஸில் கார் பார்க்கிங்க்கு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும், 50 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம போகிறது 5 ஃபால்ஸ்க்கு வந்து போகிறோம். ஸோ அதை என்ட்ரன்ஸ் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது போகிற ரூட் வந்து 5 ஃபால்ஸ்க்கான ஒரு ரூட்டு தான். ஸோ இங்கே பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான பேர் வந்திருந்தாங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து பொங்கல் லீவில் வந்து போயிருந்தோம். ஸோ அந்த பொங்கல் லீவில் உள்ள வீடியோ தாங்க நான் இப்போ போடுறேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எக்கச்சக்கமான கார் நிறைய பேர் வந்திருந்தாங்க இந்த டைமில் வந்துட்டு லீவ் டைம் பார்த்தீங்களா. ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கு கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கே கொஞ்சம் தேடணும். அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு வழியாக கிடச்சிருச்சு. உடனே கார் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெளியே இறங்கி என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இது நான் 5 ஃபால்ஸ்க்கு ஆக்சுவலி இப்போ தான் வந்திருக்கேன். சின்ன பிள்ளையில வந்துட்டு ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது என்னமோ வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். ஸோ அதனால் இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன் பாருங்க, கடைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு குரங்கெல்லாம் இருந்துச்சா, ஸோ அதையும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு இப்போ ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறோமா, அதனால அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேப்சர் பண்ணியிருக்கோம். அது பண்ணுற சேட்டைகள்லாம் பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் நடந்து வந்துட்டு இந்த ஃபால்ஸ்க்கு வந்து போயிட்டோம். ஃபால்ஸில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால்ஸ் வந்து காமிச்சிருப்பேன். இது பார்த்திங்களா, அது என்ன ஒன்று தொங்கிட்டு கிடக்கு, ஒன்று தாண்டி வருது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா அந்த கொஞ்சோண்டு உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக காமிக்கிறேன். இங்கே பார்த்திங்கன்னா 2 பேர் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஏதாவது தீனி பண்டாரம் இருந்தால் போதும், அது பண்ணுற வேலையெல்லாம் பாருங்களேன். இப்போ ஒரு சிப்ஸ் அவங்க பொரிச்சிட்டு இருக்காங்கன்னு வைங்க, அந்த சிப்ஸில் ஒன்று வந்துட்டு நல்லா இல்லைன்னா அதை கீழே போட்டுட்டு இன்னொன்று ஒன்று எடுக்குது பாருங்கள். அதையும் நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம்!
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக தான் இருந்துச்சு. நான் அதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா பாய் செக்ஷன் கேர்ள்ஸ் செக்ஷன் தனியாக வச்சுருக்காங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. நிறைய பேருக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன். பாய் செக்ஷன் கேர்ள்ஸ் செக்ஷன் தனியாக வச்சுருப்பாங்க. ஸோ இதில் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் இல்லை. அந்த பாய் செக்ஷனுக்கும் கேர்ள்ஸ் செக்ஷனுக்கும் வந்துட்டு தனியாக வந்துட்டு அந்த கம்பி மட்டும் நடுவில் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க வந்துட்டு ஃபேமிலியாக வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலியோடு இருந்தாங்க. அதே அப்படியே உங்களுக்கு க்யூட்டாக இருக்குது, பார்க்க அழகாக இருக்குது. இதில் வேறு என்ன க்யூட்டாக இருந்துச்சு தெரியுமா? அதை வந்துட்டு ஒரு பெரிய குரங்கு ஒன்று இருக்குல்ல, அது வந்துட்டு ஃபுல் குட்டீஸ்க்கு மேலே இப்படி தோள் மேலே கை வேறு போட்டுட்டு இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா இந்த ஒரு கடையில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்திங்கன்னா டீயும் உளுந்த வடையும் நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். பட் ஆனால் டீ வந்து அவ்வளோ நல்லா இல்லை. ஒரு சிப்லேயே நான் வந்துட்டு என்னடா அப்படி இருக்குது. ஐ மீன் ஹோட்டல் டீ விரும்புகிறவங்களுக்கு ஓகே, பட் நம்ம வீட்டு டீ குடிச்சிட்டு ஹோட்டல் டீ குடிக்கும்போது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக தானே இருக்கும் சொல்லிட்டு அது எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் கடை இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதில் அந்த ஸ்டார் ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா அப்படியே நெல்லிக்காய் நம்ம சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பு மிளகாலாம் போட்டு சூப்பராக தந்திருந்தாங்க. இப்போவே எனக்கு டெம்ப்ட் ஆகுது. ஐ மீன் வாய் ஊறுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு பேசும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் நான் வந்து கொய்யாவும் அதுவும் சாப்பிட்டுட்டு அது அண்ட் இங்கே ஒரு நாள் ஸ்டே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டு, சரி ஓகே நம்ம வந்து ஹோட்டல்ஸ் ரெசார்ட் ஏதாவது வந்து பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாமிக்கு வந்து தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டு நம்ம வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க வீட்டில் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு அவங்களும் எங்களுக்கு வந்துட்டு இந்த வீடு வந்து தந்திருந்தாங்க. ஸோ இந்த வீட்டில் தான் நாங்கள் வந்து இருந்தோம். ஆக்சுவலி இது வந்துட்டு பார்க்க எப்படி தெரியுமா இருந்துச்சு, நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் வந்து கவர் பண்ணியிருக்கேன், அதில் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு இருட்டில் பார்க்கும்போது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு முயல்லாம் வளர்க்குறாங்க போல். இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னே ஒரு ஆள் வச்சுருக்காங்க. ஸோ அவங்க முயல்லாம் வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த முயல் எல்லாமே அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் 1 hour கழித்து சாப்பிட வந்துட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட் டின்னருக்கு நான் வந்துட்டு தோசை வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னி அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் வந்து சாம்பார் வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட் டே என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா, பாருங்கள்.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
அண்ட் இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு குரங்குக்கு பிஸ்கட் கொடுக்க ஆரம்பித்து பார்த்திங்கன்னா எல்லா குரங்கும் வந்து நிற்க ஆரம்பிச்சிருச்சு. எங்களுக்கு அது பார்த்தே ஒரு கொஞ்சம் ஃபன்னாக இருந்துச்சு. என்னடா எல்லாமே வந்து வந்து வாங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமா, மரத்துலேருந்து இறந்து வந்து இறங்குது பாருங்கள். அப்படியே ஒவ்வொன்றும் வந்து பக்கத்தில் வந்து நிற்க ஆரம்பிச்சிச்சு. போக போக பிஸ்கெட்டே காலியாகிற அளவுக்கு நாங்கள் வந்துட்டு கொடுத்து முடிச்சாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் வந்ததே வந்துட்டு இருக்குது. இந்த குரங்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3வது வாட்டி வந்து வாங்குது. அது அடுத்ததே வாங்க விட மாட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா அதையும் அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு எங்களுக்கு. காலையில் எழுந்தோடனே எங்களுக்கு இதான் என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பாருங்கள் ஏறி வருது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டு பிஸ்கெட் இதுக்கு கொடுத்துட்டு அப்படியே அனுப்பிட்டோம். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் கொடுத்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாலும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you for வாட்சிங்.